அவ்வளோதான். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Pandy biriyani hotel அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே வந்து Pandy பிரியாணி ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஃபேமிலி ஒரு அருமையாக வந்து பிரியாணி கடை வந்து வச்சுருக்காங்க. இங்கே பிரியாணி மட்டும் இல்லை, அதாவது வந்து சிக்கன் பிரியாணி அதுவும் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து வெஜ்ஜும் கிடைக்கும். வெஜ்ஜு குஸ்கா, வெஜ்ஜு கு குருமா அதுவும் கிடைக்கும். இங்கே போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
சுட சுட பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. பட் நம்ம போன அன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான். ஸோ சிக்கன் பிரியாணி சூடாக ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி தான் வந்து பிரியாணி வைக்கிறாங்க ஒரு கப்பில். இது வந்து இப்போ மதுரையிலலாம் இந்த மாதிரி கிடையாது, ஒரு சின்ன பிளேட்டில் கொண்டாந்து வைப்பாங்க. பட்டு திண்டுக்கல் பூராவுமே இந்த மாதிரி ஒரு அச்சா தான் கொண்டாந்து வைக்கிறாங்க. இது வந்து கால் பிளேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பா சாப்பிட்ட இந்த பாண்டி பிரியாணி கடையில் வந்து இந்த கால் பிளேட் வந்து எழுபது ரூபா தான், சரிங்களா? ஸோ ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு போதுமான போ அளவு வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. இது வந்து சீரக சம்பா அரிசியில் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்துச்சு, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சுட சுட அந்த குழம்பு கொண்டாந்து ஊற்றுனாங்க, குருமா. அதோடு சேர்த்து சாப்பிட்றப்போ செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த குவான்டிட்டி வந்து பார்க்குறப்போ கால் பிளேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எழுபது ரூபா. இதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து பீஸும் இருந்துச்சு. ஸோ அளவாக தான் இருந்துச்சு பீஸு. பட் வந்து ரொம்ப நல்லா வேக வச்சுருந்தாங்க. ஸோ அது டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த எழுபது ரூபாய்க்கு இந்த குவான்டிட்டியும் இந்த பீஸும் கரெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
கால் பிளேட் எழுபது ரூபா.
கால் பிளேட் கால் பிளேட் எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
அப்படியா?
ஆமாம்.
சரி, நான் எழுபது ரூபா சொன்னேன்.
இல்லைங்க, இல்லை எழுபது ரூபா.
எழுபது ரூபாயா?
சீப் அண்ட் பெஸ்ட் தான், கம்மியாக இருக்கும்.
அப்படியா? இது புரோட்டானா பத்து ரூபா.
புரோட்டா பத்து ரூபா. ஆமாம். சிக்கன் சுக்கா ஐம்பது ரூபா.
சிக்கன் சுக்கா ஐம்பது ரூபா.
வெஜ்ஜு குஸ்கா நாற்பது ரூபா.
வெஜ்ஜு குஸ்கா நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
அது கால் பிளேட்.
கால் பிளேட்.
சரி சரி சரி. காளான் பிரியாணி எழுபது. காளான் பிரியாணி எழுபது.
காளான் பிரியாணி.
காளான் பிரியாணி எழுபது ரூபாய். அப்படியா?
சீப் அண்ட் பெஸ்ட் எல்லாமே குவாலிட்டி, தரமான குவாலிட்டி,
காளான்
மட்டன் பிரியாணி நூற்றம்பது ரூபா.
தரமான குவாலிட்டி போட்டு தரமாக பண்ணுறோம். மக்கள் சாப்பிட்டு திருப்தியாக இருக்கணும். அதனால ஒன்றும்.
ஒரு புரோட்டாவும் சேர்த்து சாப்பிட்டேன். அது சாப்பிட சொன்னாங்க, ஒரு புரோட்டா சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி. செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. செம்ம சூடு, செம்ம சாஃப்ட்டு. குருமாவோட வந்து புரோட்டா சாப்பிட்றப்போ அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் வந்து இவங்க ஸோ இன்னொரு நாளைக்கு நம்ம போனப்போ வெஜ்ஜு சாப்பிட்டோம். அதாவது குஸ்கா மட்டும். குஸ்கா மட்டுமே கொடுக்குறப்போ அது எப்படி இருக்குமோ நினச்சி தான் நான் வந்து சாப்பிட்டேன். பட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த வித எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதாவது வெஜ்ஜு குரும், அதாவது அன்றைக்கி வந்து நம்ம கவுச்சி சாப்பிடக்கூடாது. ஸோ வெஜ்ஜு சாப்பிட்டதில் அந்த வெஜ்ஜு பிரியாணியும், அதாவது குஸ்காவும் வெஜ்ஜு குருமாவும், நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு குருமாவும் விட்டாங்க. ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த கடையில் வந்து அது போக வந்து ஆம்லேட்டு, ஆஃப் பாயிலு, அது மாதிரி வழக்கமான எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ காளான் பிரியாணி இருக்குதுன்னு சொன்னாங்க. அது போக வந்து மட்டன் பிரியாணி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மட்டன் சுக்கா அந்த மாதிரி வெரைட்டி ஐட்டங்களும் நிறைய இருந்துச்சு. ஆனால் நம்ம சாப்பிட்டது வெறும் பிரியாணி பரோட்டா மட்டும்தான். ஸோ இந்த கடைக்கு வந்து நீங்கள் போனீங்கன்னா விசிட் பண்ணுங்கள். எந்த ஏரியாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா ஆர்எம் காலனி, எண்பது அடி ரோடுன்னு சொல்லுவாங்க. R M colony road, main road. அங்கே வந்து கீர்த்தி சூப்பர் மார்க்கெட் இடம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. ஒரு தடவை நீங்கள் போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள்.